அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த நிறமாச கர்ப்பிணியாக இருப்பாங்க, அவங்களுக்கு சுப பிரசவமாக எந்த கடவுளை வணங்கினா சிறப்புன்னு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த ஒன்பதாம் மாதத்துலேருந்து அந்த நிறமாத, அதாவது கரு வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சிரும். அந்த மாதத்தில் ஒன்பதாம் மாதத்திலிருந்து அந்த தாய், அதாவது அந்த கர்ப்பிணி அம்மா வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா கௌரி துர்கை அம்மன். இவங்களுக்கு அதாவது இவங்களுக்கு விரதம் விரதம் இருக்கிறது கஷ்டம். இவங்களை மனதால் வேண்டி சுபப்பிரசவம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நான் இந்த வேண்டுதல் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் சுபப்பிரசவம் ஆகிறதுக்கு இறைவன் அருள் புரிவாரு. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த பத்தாவது மாதத்தில் அக்குழந்தை பிறப்பு ஏற்படும். அதுக்கு ஆத்மகாரன் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். எனவே சிவனை மனசால வணங்கணும். இப்போ நிறைமாத கர்ப்பிணி அம்மா இந்த ஒன்பதாம் மாதத்துலேருந்து கௌரி துர்கை அம்மன் சிவன் இவங்க மூணு பேரும் வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு சுப பிரசவமே ஆகும். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.